Bavi Integrated Farm அன்போடு இருக்கிறேங்க. இன்றைக்கி நம்ம சேல்ஸ் போஸ்ட்டில் நம்ம பார்க்குறது ஒரு சோஜித் ப்ரீடிங்க்காக கூடிய கடா குட்டி ஒன்று, இன்னொன்று வந்து தலச்சேரி ப்ரீடிங்க்காக கூடிய கடா குட்டி ஒன்றுங்க. இரண்டு வந்து நம்ம ஃபார்மில் சேல்ஸ்க்கு இருக்குது. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்மில் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி வந்து நம்ம எடுத்த போயர் ஒரு லாட் எடுத்தோம் பார்த்தீங்களா, அதில் வந்த ஒரு குட்டிங்க கால் ஊனம்னு சொல்லி நம்மகிட்ட நாம் நிறுத்தியிருந்தோம். நிறைய நண்பர்கள்லாம் வந்து பார்த்துட்டு இது கால் ஊனமாக இருக்கிறதுனால ப்ரைஸ் ரொம்ப கமிச்சு கொடுங்க அப்படின்ட்டு கேட்டிருந்தாங்க. இந்த ப்ரீடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டாப் குவாலிட்டியான ப்ரீடுங்க. நம்ம எடுத்த எல்லாமே உங்களுக்கே தெரியும், நம்ம வீடியோவில் போட்டிருந்தோம். அனைத்துமே டாப் குவாலிட்டி. அதனால் இதை பார்கெயின் பண்ணியெல்லாம் வந்து தர அளவுக்கு எதுவுமே இல்லைங்க. ஏன்னா நம்ம எடுத்த ரேட்டுக்கு கம்மியாக நம்ம எப்படி கொடுக்குறதுங்க. அதனால் வந்து சரி இது இருந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லி நிறுத்தியிருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் வந்து அந்த நேற்று நான் பார்த்தீங்கன்னா நேற்று நான் நேற்று ஃபுல்லாகவே நாம் சொல்லியிருந்தேங்க, நம்ம சேலம் ஆத்தூர் அந்த சைடு நம்ம போகிறோம் அப்படின்ட்டு. போயிட்டு வாரக்கு வந்து காலையில் ஒரு இரண்டு மூன்று மணி ஆயிடுச்சுங்க. வந்துட்டு இப்போ காலையில் தான் வந்து நான் இந்த குட்டியை பார்த்தேன். குட்டி பார்த்தீங்கன்னா ஒரு மேல் ஒன்று ஃபீமேல் ஒன்று இருக்குதுங்க. வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோ சைஸ் அளவுக்கு இருக்குங்க. நல்லா கால் ஊக்கங்க, நல்லா பியூரிட்டியாக வந்திருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. ஏன்னா எல்லாத்தினாலையும் வந்து வேண்டான்னு சொல்லி போ சொல்லிட்டு போனது வந்து நம்ம ஃபார்மில் நல்லா இருக்குது அப்படின்ட்டு. இது பார்த்தீங்கன்னா இதில் இன்னொரு பியூட்டி என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆடு வாங்கினா பிடிச்சி நாங்கள் தனிப்படிய தனிப்பட்ட முறையில் எந்த விதமான பராமரிப்புமே பண்ணலிங்க. நம்ம இடத்துக்கு வந்து ஒரே ஒரு நாள் மேய்ச்சலுக்கு போனப்போ கிணத்துக்குள்ளே விழுந்துருச்சுங்க. பாம்பேரியில் விழுந்துருந்தது. அதை எடுக்கிறக்காகத்தான் வந்து அந்த ஆட்டை தூக்கலான்னு தூக்கி பார்த்தேன். தூக்குறப்பே பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது நாற்பத்தைந்து கிலோவுக்கு மேலே இருக்கிற அளவுக்கு க்ரோத் நல்லா இருந்தது. சரி ஓகே, இந்த டைம் இதை எப்படி இருந்தாலும் இதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தோம். இது பார்த்திங்கன்னா நேற்று மார்னிங் வந்து குட்டி போட்டிருந்தது. இந்த டைம் நாங்கள் வெளியில் இருந்தோம். அதனால் வீட்டில் தான் பார்த்து எல்லாம் ரெடி பண்ணி விட்டாங்க. குட்டி எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு மூணு மூன்றரை கிலோ சைஸில் இருக்குதுங்க. பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா கால் ஊக்கமெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குங்க. பியூரிட்டியும் பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பியூரிட்டிலையும் நம்மளுக்கு வந்துருக்குது. அங்கேயே பயிராகி வந்ததுனால ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பியூரிட்டியில் இருக்குதுங்க. நான் பால் பார்த்திங்கன்னா ஒரு குட்டி கொடுத்துடலான்ட்டு இருந்தேங்க. ஆட்டில் பார்த்திங்கன்னா இரண்டு குட்டிக்கு வேணுங்கிற அளவுக்கு பால் இருக்குதுங்க. பியூரிட்டியும் பார்த்திங்கன்னா நல்லா இருக்கிறனால சரி இந்த இது நம்ம ஃபார்மில் இருக்கட்டும் அப்படின்ட்டு வச்சுருக்கோம். ஒரு மூணு மாதம் மூன்றரை மாதத்தில் வந்து இரண்டு கிட்டயுமே சேல்ஸ் பண்ணிடுவோங்க. விருப்பம் இருக்கிற நண்பர்கள் வேணால் ஃபஸ்ட்டு புக் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃபார்மில் வந்து மேக்ஸிமம் நம்ம சோஜத் மட்டும்தான் பண்ணிகிட்டு இருக்கோங்க. வேறு எதுவும் அதிகமாக வச்சுருக்கிறது இல்லை. சோஜத் ஆடுகள் அதிகப்படியாக நாங்கள் வச்சுருந்தனால வேறு எந்த ஆடுகளையுமே வந்து கொஞ்சம் லைக் பண்ணுற அளவுக்கு இல்லைங்க. அதனால் வந்து நாங்கள் இதை இதை தாயாடு ஒன்று இருந்துட்டு போதுங்க. அதுபோக இந்த குட்டி எல்லாமே வந்து கொடுக்குறது தான். போட்டுக்கிற இரண்டு குட்டிகளுக்குமே பார்த்திங்கன்னா வால்சுழி அது மாதிரிலாம் எதுவும் இல்லை, எந்த விதமான கழிப்பும் இல்லைங்க. குட்டி ரெண்டுமே வந்து கால் கணம் அதிகமாக இருக்குங்க. குட்டியோட வெயிட்டும் பார்த்திங்கன்னா நல்லா க்ரோத் நல்லா இருக்குது. இங்கே இந்த வீடியோவில் நீங்கள் சோஜத் மேல் தலச்சேரி மேல் சொன்னீங்க, அதை காணான்ட்டு கேட்கலாம். இப்போ அடுத்தபடியாக நம்ம அதை பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் சேலம் சைடு போனப்போ ஒரு நண்பரோட ஃபார்மில் வந்து தலச்சேரி மேல் பார்த்தோங்க. தலச்சேரி மேல்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இலசு தான் இருக்குங்க. இலச்சிருந்தாலும் பார்த்தீங்கன்னா குட்டியோட பியூரிட்டி பக்கா பியூரிட்டிங்க. இருபத்தி ஒரு கிலோ சம்திங் இருந்ததுங்க. கொம்பு பாருங்க, கொம்புலேருந்து ஃபுல்லாகவே பிங்க்குங்க, எல்லாம் ஒயிட்டில் இருக்குது. ஃபுல் ப்ரீடிங் பொறுத்த வரைக்கும் இது டாப் குவாலிட்டியாக இருந்தது. குவாலிட்டினா நாங்கள் வெயிட் கெயினை பற்றி சொல்லிங்க, பியூரிட்டி பற்றி சொல்கிறேன். பியூரிட்டி பார்த்தீங்கன்னா ஃபுல் பிங்க்கு. கொம்பு பாருங்கள், கொம்பே ஃபுல் ஒயிட்டில் இருக்குங்க. நல்லா தெளிவாக இருந்ததுங்க. இது வெயிட் போட்டு எடுத்தோம்.
குட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து எந்த விதமான நோய் தாக்குதல் எதுவும் இல்லைங்க, தெளிவாக இருக்கும். வெயிட் பார்க்கலாங்க, இருபத்தி ஒரு கிலோ சம்திங் வந்ததுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னொரு ஃபார்ம் போயிருந்தோம். இன்னொரு ஃபார்மில் போனது பார்த்தீங்கன்னா தாயாடுகள் வந்து ஒரு எண்பது கிலோ சைஸ்லேயுமே, அதுக்கு போட்ட கிடா வந்து ஒரு நூற்றி முப்பது கிலோ சைஸில் இருந்த ஒரு ஃபார்ம்லேருந்து இந்த கிடா குட்டி ஒன்று எடுத்தேங்க. கிடா குட்டி வந்து மொட்டை இல்லைங்க, நல்ல லென்த்தில் இருக்குது. ஏஜ்னு பார்த்தீங்கன்னா நாலு டு நாலரை மாதம் தான் இருக்குங்க. வெயிட் வந்து இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி நாலு கிலோ சம்திங் இருந்தது. இதுவாக பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு ஏழு எட்டு ஃபார்முக்கு மேலே விசிட் பண்ணோம். தெரியுங்க, நாங்கள் போன பக்கம் எல்லாமே அந்த ஃபார்மில் இருந்து எங்களுக்கு தெரியும். இதில் இருக்கிறது எல்லாமே வந்து மதர் ப்ரீடு இருக்குங்க. நாங்கள் போகிற பக்கம் எல்லாமே வந்து நாங்கள் எடுக்கிறப்போ கண்டிப்பாக வந்து மதர் ப்ரீடு பார்த்து எடுப்போங்க. ஏன்னா நம்ம கொடுக்குறப்ப வந்து மேல் ஃபீமேல் ரெண்டோட ரிசல்ட்டை பார்த்துட்டு தான் வந்து கிட்ட கொடுக்குறதுங்க. இதோட வெயிட்டும் பார்த்தீங்கன்னா நாலு மாதத்துலேயே வந்து இருபத்தி நாலு கிலோ சம்திங் வந்துருக்குது. இருபத்தி நாலு கிலோ சம்திங்கே வந்துருச்சுங்க. நைட் நம்ம வாரக்கு லேட் ஆனதுனால இது அனைத்துமே நம்ம நண்பரோட ஃபார்மில் ஈரோட்டுக்கு அருகாமையில் விட்டுருக்குங்க. விருப்பம் இருக்கிற நண்பர்கள் வந்து நேரில் பார்த்து வாங்கிக்கலாங்க.